அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைய பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஷாட பஞ்சமி குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். அந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செஞ்சால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழ்க்கை அமையுங்கிறது குறித்து சொல்லியிருப்பேன். டைம் கிடைக்கும்போது பார்த்து வச்சுக்கோங்க. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. அதன் பிறகு நமக்கு வளர்பிறை பஞ்சமி, அதுவும் ஆசாட வளர்பிறை பஞ்சமி வந்துடும். வழிபாடு செஞ்சு எல்லாருமே பலனடையுங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை வந்து பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதிசக்தி வாய்ந்த பிரபஞ்ச ஈர்ப்பு எண் வந்து இன்றைக்கி நமக்கு தேதியிலையும் மாதத்துலேயும் வருடத்துலேயும் வந்திருக்கு. இது போல் போன மாதமும் ரெண்டு முறை வந்து வந்திருக்கு. அதில் ஒரு முறையில் கூட நான் ஒரு விளக்கம் வந்து சொல்லியிருந்தேன். ஒரு ரூபாய் நோட்டு வந்து இப்போ உங்களுக்கு இந்த எண்ணில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை எந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கணும், ஒருவேளை அந்த ரூபாய் நோட்டு உங்ககிட்ட இல்லைன்னா அந்த மாதிரி எண்ணில் உங்ககிட்ட சேருவதற்கு நீங்கள் என்ன செய்யணுங்கிறத குறித்து கூட நான் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோலையும் ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி என்ன அப்படி சிறப்பு நாள்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி நமக்கு எட்டு. அதே போல் மாதம்னு பார்க்கும்போது ஜூலை மாதம்ங்கிறது ஏழு. இருபத்தி நாலாவது வருடம்னு பார்க்கும்போது டூ ப்ளஸ் ஃபோர் சிக்ஸ், அப்போ ஆறு. நமக்கு இங்கே எட்டு ஏழு ஆறு அப்படின்னு கிடைக்குது. இதை நம்ம இப்படியே பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய சூட்சமம் வந்து நமக்கு தெரியாது. இதை வந்து நம்ம கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணி செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதனுடைய தாத்பரியம் வந்து நமக்கு புரியும். கரெக்டாக செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற சேர்க்கை எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் வரும். ஆகஸ்ட் மாதத்தில் அது வந்து வரும். அது குறித்து நான் உங்களுக்கு முன்பே வந்து வீடியோக்கள் போட்டுடுறேன். அப்போ ஒரு சிறப்பான பரிகாரம் இருக்குது, அதை சொல்கிறேன், அதை செஞ்சு பலன் அடைஞ்சுக்கோங்க. இன்றைக்கி இது செய்வதனால உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காதா அப்படின்ட்டுலாம் நீங்கள் வந்துட்டு கேட்கவே வேண்டாம். ஏன்னா அந்த நம்பர் நம்ம கண்ணில் பட்டுச்சு அப்படின்னாவே போதும். இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் தேதியில் இந்த மூன்று எண்களையும் நம்ம பார்க்க முடியுது இல்லையா? அதனால் நீங்கள் இன்றைக்கும் வந்து இந்த முறையை வந்துட்டு செய்யுங்க. இப்போ போன வீடியோவில் சொன்னதை ஒரு ஹிண்ட்டு மாதிரி கொடுத்துட்றேன். இப்போ உங்ககிட்ட செவன் எயிட் சிக்ஸுன்னு முடியிற மாதிரியோ இல்லை தொடங்குற மாதிரியோ ரூபாய் நோட்டு வீட்டில் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது பத்து ரூபாவாக இருக்கலாம், ஐம்பது ரூபாவாக இருக்கலாம், நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய்ன்னு எதுவாக வேணாலும் இருக்கலாம். பார்த்தீங்கன்னா கீழே சீரியல் நம்பர் போட்டிருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு கடைசி மூணு டிஜிட்டில் இருக்கணும், இல்லைன்னா முதல் மூணு டிஜிட்டில் இருக்கணும். நடுவில் இருக்கிறதுல வந்து கணக்கு கிடையாது.
இந்த மாதிரி ரூபாய் நோட்டு நீங்கள் இன்றைக்கி வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணிவிடுங்க. என்ன பண்ணீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் மஞ்சள் தூள் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மஞ்சள் தூளை எடுத்து அந்த ரூபாய் நோட்டினுடைய நான்கு கார்னர்லேயும் வந்துட்டு வச்சுடுங்க. எப்படி பத்திரிக்கைக்கெல்லாம் நம்ம வைப்போம் அதே மாதிரி வந்துட்டு நான்கு மூலையிலையும் மஞ்சள் தூள் வந்து வைங்க. இதை விட சிறப்பு, உங்கள் வீட்டில் ஜவ்வாது, புனுகு இது மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. மொத்தம் இந்த மூணு பொருளில் எது இருக்கோ அதை வந்துட்டு நீங்கள் நான்கு மூலையிலையும் வச்சுட்டு ஒரே ஒரு மல்லிகை பூவை நடுவில் வச்சுட்டு அதை மகாலட்சுமி தாயார் முன்போ இல்லை லக்ஷ்மி குபேரர் முன்போ வச்சுட்டு மனதார வந்து வழிபாடு செய்யுங்க. எனக்கு வந்து நிறைய வந்து பணம் சேரணும், பண தட்டுப்பாடுன்னு ஒன்று வரவே கூடாது, கை நிறைய பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், வீட்டில் வற்றாத செல்வம் பெருகணும்னு சொல்லி மனதார வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் பத்திரமா பூஜை அறையிலேயே ஏதாவது ஒரு ரேக்கில் வச்சிங்கனாலும் சரி, இல்லை செலவு செய்யாத மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா நீங்கள் வைக்கணும். இப்போ பர்ஸில் வச்சிங்கன்னா தனி ரேக்கில் வந்து வைங்க. பீரோவில் வச்சிங்கனாலும் செலவுக்கு பணம் வைப்பீங்க இல்லையா, அங்கே வைக்காமல் வேற எங்கேயா தனியாக வந்துட்டு வைங்க. அதாவது இது வந்து நீங்கள் எடுத்து செலவு பண்ணக்கூடாது. இந்த ரூபாய் நோட்டை தேடி தான் மற்ற ரூபாய் நோட்டுகளும் வரும். அதனால் இதை வந்து நீங்கள் செலவு செய்யாமல் பத்திரமா வந்து பார்த்துக்கணும். அதனால் ரூபாய் நோட்டு இருக்கிறவங்க அதை வந்து இந்த மாதிரி வச்சு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது இதனுடைய ரிசல்ட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்கும், நல்ல ஃபாஸ்ட்டாகவும் கிடைக்கும். ரெண்டு விஷயத்தை வந்து நீங்கள் நோட் பண்ணணும். ஒன்று வந்து நம்பிக்கை. இந்த நோட்டு வச்சுருந்தா பணம் சேரணும் முதல்ல நம்ம மனசு வந்து நம்பணும், அப்போ தான் வந்து இதை செய்யணும். ரெண்டாவது, இந்த நோட்டு வந்து நாம் யாருக்கிட்டேயும் போய் விலை கொடுத்தோ இல்லை இது பண்ணியோ வாங்கக்கூடாது, தானாக வந்து அமையும். எப்போவாச்சும் நம்ம ஏடிஎம்மில் பணம் எடுக்கும்போது நம்ம கையில் அது கிடைக்கும். இல்லை கடைக்கு போயிட்டு இருக்கோம், அப்போது ஒரு சேஞ்சுக்காக நம்மளுக்கு தராங்க அப்படிங்கும்போது அதில் செவன் எயிட் சிக்ஸ்ன்னு நம்பர் இருக்குது அப்படின்னா அது சிறப்பு. அந்த மாதிரி தான் இருக்கணும். நாமளே காசு கொடுத்து அதிர்ஷ்டத்தை வாங்குறதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு நமக்கு பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் ஆகாது. இதெல்லாம் நான் அந்த பதிவுலேயே வந்து சொல்லியிருந்தேன். சரி, அதை பதிவு பார்க்காம இருந்தவங்களுக்காக நான் இப்போ சொல்லிட்டேன். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை வந்து பார்க்கலாம். இப்போ எங்ககிட்ட அந்த ரூபாய் நோட்டே இல்லை, அந்த மாதிரி சீரியல் நம்பரில் இல்லை, ஆனால் எங்களுக்கும் வந்து இந்த தேதிக்கு உண்டான பலன் கிடைக்கணும், நாங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ ஒன்று சொல்கிறேன். உங்களுக்கு அந்த ரூபா ரூபாய் நோட்டு வரணும்னு விரும்பினீங்கனாலுமே நீங்கள் இந்த மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. நான் முன்பே சொன்ன மாதிரி பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறுரூபா, ஐநூறுரூபா எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். அதாவது உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த நோட்டை வந்துட்டு நம்ம செலவு பண்ண போகிறது கிடையாது. அதனால் கொஞ்சம் மினிமம் அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை பற்றி பெருசாக நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. அது பத்திரமா இருக்கட்டும் வீட்லேயேன்ட்டு சொல்லி விட்டுருவீங்க. அந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பொருள் சொன்னேன் இல்லையா, மஞ்சள் தூள், ஜவ்வாது, இல்லைன்னா புனுகுன்னு சொன்னேன் இல்லையா, இந்த மூணில் ஏதாவது ஒரு பொருள் இன்றைக்கி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கும்போது அதையும் இந்த ரூபாய் நோட்டில் நீங்கள் வந்துட்டு நாலு மூலையிலையும் வந்துட்டு தடவி விட்டுருங்க. இது கண்டிப்பாக வந்து செஞ்சே ஆகணும். நடுவில் வந்து உங்களுடைய பெயர்னுடைய முதல் எழுத்தை நீங்கள் எழுதணும். இப்போ வந்து உங்கள் பேர் வந்து கமலான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு நீங்கள் கே அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். பையனுடைய முதல் எழுத்தை வந்துட்டு நீங்கள் எழுதணும். தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் எதில் வேணாலும் நீங்கள் வந்துட்டு எழுதிக்கலாம். கீழே வந்துட்டு ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரத்தை எழுதணும். ஒரு நிமிஷம், இதை வந்து நீங்கள் பேனாவிலையோ ஸ்கெட்ச் பென்சில்லையோ வந்து எழுதக்கூடாது. உங்கள் வீட்டில் வசம்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வசம்பை வந்து நீங்கள் விளக்கில் வந்து காட்டுங்க. காட்டும்போது அது கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு அப்படியே பிடிச்சி எரிய ஆரம்பிக்கும். எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த நெருப்பு அணைஞ்சதும் அது முனையில் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். அந்த கருப்பு இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா மை, அந்த மையால் தான் உங்கள் பெயர்னுடைய முதல் எழுத்தையும் ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தையும் அந்த வசம்பினுடைய கரியினால தான் நீங்கள் வந்து எழுதணும். இல்லை உங்கள் வீட்டில் புனுகு இருக்குது அப்படின்னா அந்த புனுகு வச்சு கூட நீங்கள் எழுதிக்கலாம். மொத்தத்தில் கருப்பு நிறத்தில் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து எழுதணும். அதுக்காக தான் புனுகு இல்லைன்னா இதை வந்து நான் எடுத்துக்க சொன்னேன், இந்த வசம்பு கருப்பை வந்து எடுத்துக்க சொன்னேன். ரெண்டில் ஏதாவது ஒன்றில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருள்னு சொல்லலாம். இது வந்து விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயை எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நல்ல பொருளை எடுத்துக்கிறது தான். அதில் இப்போ நீங்கள் ரெட் கலர்லேயோ க்ரீன் கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. சிகப்பு இல்லைன்னா பச்சை, ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதில் வந்து இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காயை நீங்கள் அந்த ரூபாய் நோட்டுக்குள்ளே வச்சுருங்க. அந்த ஸ்ரீம்னும் உங்களுடைய இனிஷியலும் எழுதுனீங்க இல்லையா, அங்கே வந்துட்டு நடுவில் வச்சுட்டு இப்போ உங்களுடைய ரெண்டு கையிலையும் இதை வந்து வச்சுக்கோங்க. அப்படி ஏந்த மாதிரி வச்சுட்டு இதில் ரூபாய் நோட்டு இருக்கும், அதுக்கு மேலே இந்த ஏலக்காய் இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு நான் சொல்கிற இந்த மூணு சென்டென்ஸ் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். I love money, money loves me, I attract more money. அவ்வளோவே தான். இந்த மூணே மூணு வார்த்தை தான். I love money, money loves me, I attract more money. அவ்வளவே தான். இதை வந்துட்டு நீங்கள் மூன்று முறை வந்துட்டு சொல்லிவிடுங்க. சொல்லிவிட்டு இதை அப்படியே வந்துட்டு மடிச்சோ இல்லை சுருட்டி ஒரு நூலை வச்சு கட்டியோ மொத்தத்தில் அந்த ஏலக்காய் வந்து கீழே விழுகாத மாதிரி பண்ணிவிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் எடுக்காத மாதிரி ஒரு ரேக்லேயோ இல்லை பீரோவில் பத்திரமா ஒரு இடத்துலையோ வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இதை எங்கே இருக்கோ அங்கே பணம் வந்து தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். மின்னல் வேகத்தில் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் அதிர்ஷ்டவசமாக உங்களை தேடி சீக்கிரமாகவே செவன் எயிட் சிக்ஸ்ன்னு ஆரம்பிக்கிற அல்லது முடிகிற எண்ணில் இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டு உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். இப்படி ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் இந்த எண் வர்றது இதுதான் கடைசி முறை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதினேழுங்கிற தேதி வரலாம், அந்த மாதிரி வரலாம். ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு வந்துட்டு ஒர்க் ஆகாது. முழு எண்ணாக வர்றது தான் முக்கியம். வருஷத்தில் நம்மளுக்கு அந்த மாதிரி முழு எண் வர முடியாது சிங்கிள் டிஜிட்டுக்கு. அதனால் நம்ம இதை வந்து டுவெண்ட்டி ஃபோர்னும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருங்கும் போது எயிட்டுங்கிற மாதிரியும் வந்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி நமக்கு தமிழ் தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு. இதை கூட நீங்கள் வந்துட்டு டூ ப்ளஸ் ஃபோருன்னு சேர்த்து சிக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இன்றைக்கி இந்த எண்ணை பார்க்குறதே பெருசுங்கிறனால நீங்கள் மறக்காமல் இந்த மெத்தட் வந்து செய்யுங்க.
இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா, வீட்டில் நான்வெஜ் செஞ்சுட்டோம் செய்யலாமான்ட்டுலாம் எதுவுமே கேட்காதீங்க. நோ ரூல்ஸ், எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.